சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நம்முடைய வாழ்க்கையில் கடன் என்ற ஒன்றினால் படாத பாடுபட்டு கொண்டு இருப்பவர்கள் பல பேர். என்ன செய்தாலும் கடன் பிரச்சனை தீரவே இல்லை என்று நினைப்பவர்களும், தீராத கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு சிரமப்பட்டு கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும், கடனை அடைப்பதற்காக கடனுக்கு மேல் கடன் வாங்கி கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, முழுமையான மனதோடு இன்றைய நாள் ஆடி வெள்ளி என்று தீராத கடன் பிரச்சனைகளை தீர்க்கவல்ல மகாலட்சுமியின் ருண விமோச்சன மந்திரத்தை 18 முறை சொல்லுங்கள். வாராக்கடனும் தீராக்கடனும் தீர்ந்துவிடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சமஸ்கிருதத்தில் ருணம் என்றால் கடன் என்று பொருள். விமோச்சனம் என்றால் விடுதலை பெறுதல். ருண விமோச்சன மந்திரம் என்றால் கடனிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய மந்திரம் என்று பொருள். நாம் இன்று கடனில் சிக்கிக்கொண்டு இருக்கிறோம் என்றால் அதற்கு பிரதானமான காரணம் நமது பூர்வ ஜென்ம பாப புண்ணியங்களோ அல்லது நமது ஜாதக கட்டத்தில் இருக்கும் தீய கிரகங்களின் ஆட்சியோதான். இப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் ஒருவரின் தயையால் வாழக்கூடிய சூழ்நிலையோ, கடனில் மாட்டிக்கொண்டு அந்த கடன் பணத்தால் வாழ வேண்டிய சூழ்நிலையோ ஏற்படும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க வல்ல அருமையான மகாலட்சுமியின் ருண விமோசன மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீயைஹி நமோ பகவதி மம சம்ருத்தோஜ்வல ஜ்வல மேம் சர்வசம்பத தேஹி தேஹி மம அலக்ஷ்மீம் நாசய நாசய. இன்று ஆடி வெள்ளியில் மனம் குளிர்ந்து இருக்கும் மகாலட்சுமிக்கு காலையிலேயே சுத்தபத்தமாக குளித்துவிட்டு உங்கள் கையால் ஏதேனும் எளிமையான ஒரு இனிப்பு பதார்த்தத்தை சமைத்து அதை அன்னைக்கு நிவேதனமாக வைத்து இந்த மகாலட்சுமி தேவியின் ருண விமோச்சன மந்திரத்தை 18 முறை பக்தியோடு சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் செய்த அந்த பிரசாதத்தை அன்னைக்கு நிவேதனம் செய்த பிறகு அதை வீட்டில் இருக்கும் அனைவருக்குமே கொடுத்து சாப்பிடச் சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கும் அனைவருமே உங்கள் பக்கத்தில் அமர்ந்து கொண்டால் இன்னும் விசேஷம். மெதுவாக இந்த மந்திரத்தை படிக்க படிக்க வீட்டில் இருக்கும் சிறார்களின் வாயால் இந்த மந்திரத்தை சொல்ல வைப்பதோ அல்லது அவர்களின் காதில் இந்த மந்திரத்தை கேட்க வைப்பதுமே முழுமையான பலனை நமக்கு இன்று ஆடி வெள்ளியில் கிடைக்கும். அனைவரும் இன்று கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.